ஆகாத டீச்சர் என்னை பார்த்த உடனே சொல்லலாம், அந்த அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்கன்னு சொல்லிட்டேன் நான். பார்த்த உடனே இப்படி கிட்ட வருவாங்க, உள்ளதான் இருப்பாங்க, ஹீல் உள்ள போட்டிருப்பாங்க, இப்படி வருவாங்க. அவங்க நடக்கிறதே வந்து பா, ஏன்னா அந்த வயசுல வந்து அந்த மாதிரியான ஒரு அப்படி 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 பார்க்கும்போது அப்படி இருக்கும் டீச்சர்ஸை. டக் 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 டக்னு நடந்து வருவாங்க. எஸ் அப்படிம்பாங்க. திரும்பி பார்க்கறது அவ்வளவு ஸ்டைலிஷா பார்ப்பாங்க. ஆனா என்ன பார்த்தா மட்டும் இப்படி உதடு இப்படி வச்சுப்பாங்க. ஹோப்லெஸ், உருப்பட மாட்டேன். அந்த டீச்சருக்கு பதில் சொன்னேன். எப்படி சொன்னேன் தெரியுமா? அந்த ஸ்கூலுக்கு அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அப்படிதானே பதில் சொல்ல முடியும். நான் அறிவாளி, நான் புத்திசாலி, நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா? செஞ்சு காட்டுங்கிற நான். எதுவாக இருந்தாலும் சில விஷயங்களை ஏற்றுக்கொள், சில விஷயங்களை நீதான் செய்து காட்ட வேண்டும். மூன்றாவது விதி. நான்காவது விதி, நாம் மாறும்போது நம்மை பின்பற்றி எல்லாம் மாறும். Be the change, you be the change. Don't expect the change, you be the change.